ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணுன்ட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நேற்று வந்து கோவளம் போயிட்டு வந்திருந்தேன் அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அங்கே வாங்கின மீனை எப்படி குழம்பு வைக்கிறேன் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. ஏன்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு போயிருந்தேன். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் சூப்பராக குழம்பு வச்சேன். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அது மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். அதுக்காக தான் அந்த ரெசிபியையும் உங்களுக்கு நான் இப்போ போட்டிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு மீன். ஃப்ரெஷ் மீன் வாங்கினதால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது ஒரு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்பயும் போல் இல்லாமல் இந்த மீன் குழம்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த உரிப்பாறை மீனாக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமே இந்த மாதிரி ஸ்டைலில் வைக்கும்போது அந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள், அந்த உரிச்சிட்டதால் மேலே தோலையில் பாருங்கள், வெறும் சதை தான் அப்படியே ஃபுல்லாக எடுக்க எடுக்க முள்ளே இல்லைங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த மீன். நீங்களும் வாங்குங்க. போனீங்கன்னாக்கா அந்த உரிப்பாறை இருந்துச்சுன்னா பயப்படாமல் வாங்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு வீட்டில் வந்த உடனே மீனை நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடியில் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் இப்போ எடுத்து இன்னொரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அரை அரை ஸ்பூன் எல்லாத்துலேயுமே போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கையால் பெரட்டி விட்டு தனியாக வச்சுருவோம். நம்ம குழம்பு தாளிச்சிட்டு அந்த குழம்பு ரெடி ஆகிற வரைக்கும் இது ஊறிட்டு இருக்கட்டும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா மீனில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்புலாம் போட்டு கொஞ்சம் ஊறிட்டு இருக்கு பார்த்தீங்களா? உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புலையும் நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, அப்புறம் அதிகமாக போயிடும். அதனால் கொஞ்சமாக ஒரு பாதி அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சுருவோம். இன்றைக்கி மீன் குழம்பு தேங்காய் எண்ணெயில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் ஊற்றி வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லெண்ணெயிலையோ இல்லைனாக்கா சன்ஃப்ளவர் ஆயிலையோ வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் வைக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 தக்காளியை அதுலேயே வதக்கி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இப்படி வதக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த தோல்லாம் உறிஞ்சி வந்துடும். இதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதுலேயே வெந்து போயிடும். இது உரிக்க தேவையில்லை, அந்த தோலோடு தான் போட்டு அரைக்க போகிறோம். ஆனால் இந்த மாதிரி வதக்கிக்கலாம், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வைக்கும்போது. அதே எண்ணெயிலேயே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இதையுமே நம்ம வதக்க தான் போகிறோம். தக்காளி தனியாக வதக்கி எடுத்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு 2 பச்சை மிளகா போட போகிறேன். கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இதையும் தக்காளியும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஃபுல் பூண்டு எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு கழுவிட்டு போட்டிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் சேர்த்தே வதக்கி நம்ம இப்போ அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு இதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். இதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழையும் போட்டே எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டதுக்கப்புறம் ரொம்ப வதக்கிடாதீங்க, வாசம் போயிடும். அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சு நம்ம ஆற வச்சு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் செய்கிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து இது வந்து குழம்புக்கு ஊற்றுற தேங்காய் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிறது கிடையாது. இது சமையலுக்குள்ள தேங்காய் எண்ணெய். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், சோம்பு, வெந்தயம் எல்லாத்தையுமே அரை அரை ஸ்பூன் போட்டு தாளிச்சிருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கிக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிக்கிறேன். மூணுமே போட்டு தாளிக்கிறதால நல்லா கமகமான்னு இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு அப்படியே மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுலேயே மசாலா இருக்கும் பார்த்திங்களா, அதையுமே சேர்த்தே கலந்து போட்டுடலாம். கலந்து ஊற்றி விட்டுறணும். இப்போ குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். அதில் 2 ஸ்பூன் போடுறேன். இது Kashmiri chilli powder. Kashmiri chilli powder இல்லைன்னா தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்படி கலந்து போடுறதால குழம்பு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ரெட்டிஷாக இருக்கும், அட்ராக்டிவ் கலர் வந்து நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளியையும் கரைச்சி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சா போதும். ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸு புளி ஊற வச்சுருந்தேன். இப்போ வடிகட்டி அதை ஊற்றிக்கலாம். 2 வாட்டி நான் வந்து புழிஞ்சி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு வடிகட்டிக்கலாம். கலந்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ரெட்டிஷாக இருக்கிறதுக்காக தான் நம்ம காஷ்மீரி சில்லி பவுட்ரு, தனி மிளகாத்தூள்லாம் போடுறோம். இல்லை அது தேவையில்லை அப்படின்னா குழம்பு மிளகா பொடியே நீங்கள் போடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து இந்த மாதிரி போடும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்த உடனே ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன் நான். திக்காக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்வீட்னஸ் வரும். நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. எது குறையுதோ இந்த சமயத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு குறையுதுன்னா போட்டுக்கலாம், இல்லைனாக்கா காரம் குறையுதுன்னா கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டு கலந்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா போடுறேன் நான். இந்த பச்சை மிளகா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் குழம்புல நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப வேகணும்னு கூட அவசியம் இல்லை, பாதி வெந்திருக்கணும். அப்போ தான் அப்படி மொறு மொறுன்னு இருக்கும் பச்சை மிளகா சாப்பிடும்போது. கொஞ்சம் மாங்காவும் போடுறேன். இது ஒட்டு மாங்காய், அதனால் கொஞ்சமாக போடுறேன். புளிப்பு மாங்காயாக இருந்தாலும் கொஞ்சமாக போடுங்க. ஏன்னாக்கா மதியத்துக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் வந்து குழம்புலேயே ஊறிக்கிட்டே இருந்துச்சுன்னா நைட்டு சாப்பிடும்போது புளிப்பு ஏறிடும்.
மீன் வந்து காரம் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். குழம்பு திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எல்லாமே சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதித்த உடனேவே நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தோன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் குழம்பு. குழம்பு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. மீன்லாம் அந்த குழம்புலையே ஊறி நல்லா டேஸ்ட்டு வரும். அப்போ சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். வச்ச உடனே எடுக்காமல் ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சுனாக்கா மீன் குழம்புலேயே அந்த மீன் ஊறும்போது நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் நாளும் சாப்பிட்லாம், அடுத்த நாளும் வச்சு வச்சு சாப்பிட்லாம். இது வச்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே குழம்பு ரெடி ஆகிடுச்சி. மீன்லாம் வந்து செம்மையாகிடுச்சி. மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். தேன் மாதிரி மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன பீஸு வெல்லம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது தான் அதை. அது மீன் குழம்பு சீக்ரெட்டுன்னே சொல்லலாம். காரல் அடிக்காது. ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போட்டு கலந்து விட்டு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதிகமாக போட தேவையில்லை, ஒரு சின்ன பீஸ் போட்டாலே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சூடான சாதத்தில் குழம்பு நல்லா மாங்காவோட மீனோட நல்லா பச்சை மிளகா வச்சுருக்கேன் சூப்பராக சாப்பிட்றதுக்கு. எனக்கு பச்சை மிளகா சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். மீன் நல்லா ப்ரெட்டு மாதிரி வந்துருச்சு இந்த மீன். செம்ம சூப்பராக இருந்துச்சு மீன். சூடாக இருக்குது, அதனால் கை வைக்கவே முடியல. அதோடையே காமிச்சிட்ருக்கேன். அதனால தான் வச்சு வச்சு எடுத்துகிட்ருக்கேன் கையை. பார்த்திங்களா, முள்ளே இல்லை, சூப்பராக இருக்குது எடுத்து சாப்பிடும்போது. குழந்தைகளுக்கெலாம் ஊட்டும்போது இந்த மாதிரி மீன் வாங்கினீங்கனாக்கா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டுங்க இந்த மீன் குழம்பு. நான் சொன்ன மாதிரியே வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பச்சை மிளகா வச்சுட்டு கொஞ்சம் மீன் வச்சுட்டு அப்படியே சாதத்தோட மீன் குழம்பு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. செம்ம பசி நேரம் வேறு எனக்கு. நல்லாக்கா கோவளம் போயிட்டு வந்தேன்னா செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேக வேகமாக சாப்பிட்டுட்ருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை முழுசாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.